ஈரானினுடைய ஆட்சியை நீக்கிறது அந்த அளவுக்கு சுலபமான விஷயமான்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே கடினமான விஷயம். அது அமெரிக்காவுக்கு தெரியும். iran மேல ஒரே ஒரு குண்டு தான் அமெரிக்கா போட்டாங்க. கடந்த 36 மணி நேரத்துல israel மேல iran பல்வேறு விதமான ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த நிலையில அமெரிக்கா மேலேயும் iran தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக அமெரிக்காவினுடைய இரண்டு முக்கியமான அதிகாரிகள் ராய்டர்ஸ் நிறுவனத்திற்கு ஒரு தகவலை கொடுத்திருக்காங்க. இதன் மூலமாக iran israel மேல மற்றும் ஒரு முக்கியமான தாக்குதலையும் நடத்தி இருக்கிறாங்க. இதை தாண்டி ஈரானினுடைய அணு கிடங்குகள்ல நாங்க மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை ஏற்படுத்தி அதை மொத்தமா அழிச்சிட்டோம்னு சொன்ன israel உம் சரி அமெரிக்காவும் சரி தற்பொழுது வேற ஒரு புது கதையை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. 400 கிலோ யுரேனியம் வந்து காணாம போயிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இப்படி சொல்வதன் மூலமாக ஈரான்ல அமெரிக்கா நடத்த இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தாக்குதல் என்னவாக இருக்கும், ஈரானினுடைய ஆட்சியை எப்படியாவது கவிழ்க்கணும்னு சொல்லி அமெரிக்கா ஒரு முக்கியமான திட்டத்தை வந்து தீட்டியிருக்காங்க. அவ்வளவு சுலபமானதா ஈரானினுடைய அந்த ஆட்சியை வந்து நீக்கிறது? இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.